சண்டே ஆஃப்டர்நூன் காலையில் கோயில் கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு மதியம் ஈரோடு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். சன்சி சனிக்கிழமையே அம்மா வீட்டுக்கு போயிட்டா. இப்போ சுகஸ்தியை கொண்டு போய் அம்மா வீட்டில் விட்டுட்டு நானும் சன்சியெல்லாம் ஈரோடு போகணும். ஃபஸ்ட்டெல்லாம் அம்மா வீட்டுக்கு போனால் நாங்கள் போய் மகத்தை பார்த்து கட்டி பிடிக்கணும். இப்போல்லாம் சாரு வெளியில் வந்து எங்களை வரவேற்று கட்டி பிடிச்சி கேமரா இருக்கிறத பார்த்துட்டு ஹாயெல்லாம் சொல்கிறாரு. கொஞ்சம் பெரிய ஆளாகிட்டானுங்க. அம்மா வீட்டுக்கு வந்தால் மீன் குழம்பு, மீன் சில்லி இதெல்லாமே போட்டிருந்தாங்க. நாம் ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்கங்காட்டி கறி குழம்பு வந்து சாப்பிடக்கூடாது, அதனால் தொக்கு போட்டு சாப்பிட்டுக்கலான்னு தொக்கோட வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். மணிஹரிதாக்கு கல்யாணம் ஆன புதுசில் மணிக்கு இனிமேல் நீங்கள் சாப்பாடெல்லாம் ஊட்டி விடாதீங்க, அதான் ஒய்ஃப் வந்துட்டாங்கல்ல அவங்க ஊட்டி விடுவாங்க நிறைய பேர் கமெண்ட்டில் சொன்னாங்க. இப்போல்லாம் எங்கள் வீட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுன்னா, மணிக்கு ஊட்டி விடுறது பத்தாமல் ஹரிதாக்கும் சேர்ந்து நாங்கள் தான் ஊட்டி விடுற மாதிரி இருக்குது. நாங்கள் போனால் போதும், அண்ணி அப்படியே சாப்பாடு பெஞ்சு விட்றீங்களா அப்படிம்பா, அப்படியே அவளுக்கு ஊட்டி அதே பழக்கமாகவே போயிடுச்சு. சன்சி கொலுசு அந்து விழுந்துருச்சு. அதனால் சன்சிக்கு புது கொலுசும் என்னோட கொலுசுக்கு மெருகு போட வேண்டியது இருந்தது. இந்த ரெண்டு வேலைகளையும் நகைக்கடையில் பார்த்துட்டு கொலுசு வந்து போட்டுக்கிட்டு அப்படியே ஸ்டுடியோக்கு வந்து வந்துட்டோம். ஸ்டுடியோக்கு வந்தால் நான் பெருசாக ஷாப்பிங் எல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன். சன்சிக்கும் ஹரிதாவுக்கும் தான் ரொம்ப பிடிக்கும் ஸ்டுடியோ. ஏதாவது திங்ஸ் வாங்குறம்பாங்க. நான் ஆனால் வந்ததையுமே போய் லைனில் நின்றுக்குவேன். ஏன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நான் லைனில் நின்னேன். அப்படியே அவங்களும் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு நேராக படத்துக்கு வந்துட்டோம். என்ன படங்க, அக்கா பிள்ளையும் மாமனும் வந்திருக்கிறாங்க. வேற என்ன படம், மாமன் படம் தான். நல்லா சென்டிமெண்டலாக சூப்பராக இருந்ததுங்க படம். இந்த சண்டே படம் ஷாப்பிங் அப்படின்னு ஃபேமிலியோட நல்லா ஜாலியாக போச்சு.